குருவே சரணம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாள் என்ன அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்னாலே முருகப்பெருமானின் ஆதிக்கம் பெற்ற நாள் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். சரிங்க, முருகப்பெருமானின் ஆதிக்கம் பெற்றவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் சுறுசுறுப்பு மிக்கவர்கள், எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, வீரமானவங்க, கம்பீரமானவங்க, வேகமாக பேசக்கூடிய தன்மை கொண்டவர்கள், குரல் வளம் மிக்கவர்கள். சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக பேசுவாங்க, ரொம்ப வேகமாக பேசுவாங்க. இவங்களோட அரசு சார்ந்த வேலைகளில் இருக்கக்கூடியவங்க, சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடியவங்க, நல்ல கலராகவே இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க அதிகமாக உணர்ச்சி வசப்படுவாங்க, எல்லாத்துக்கும் கோவப்படுவாங்க, டக்குன்னு பேசி விட்டுருவாங்க, யாரு என்ன அப்படியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நிதானம் இல்லாமல் பேசக்கூடியவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். பயம் அப்படிங்கிறதே இவங்களுக்கு இருக்காதுங்க. எந்த ஒரு வேலையை சொன்னாலும் பயமா எனக்கா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு பேசிட்டு போறவங்க யாரு அப்படின்னு பார்த்தா அந்த செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள். மூர்க்க குணம், எதுக்கெடுத்தாலும் கோபம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யார் அப்படின்னாலும் இந்த செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள். என்னங்க எல்லாமே இப்படி நெகட்டிவா சொல்றீங்க, கோபப்படுறது மட்டும்தான் இவங்க வேலையா அப்படின்னு சொன்னா உதவும் குணம் கொண்டவர்கள். யாருக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் சரிங்க, முன்னாடி ஓடி நிற்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க தாங்க. நமக்கு செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படியெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. நமக்கு இதனால என்ன ஒரு பின்னாடி பிரச்சனை வரும் அப்படின்னு அவங்க யோசிக்க மாட்டாங்க. அந்த நேரத்துல அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது மட்டுமே மனப்பான்மையா கொண்டவங்க யாரு அப்படின்னு சொன்னா இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஒரு வேளை செவ்வாய்க்கிழமையில பிறந்திருந்தா நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு ஒத்து வருதான்னு பாருங்க. ஒருவேளை ஒத்து வரல அப்படின்னு சொன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் மறைந்திருப்பார். சரிங்களா? ஏன்னா நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு இருக்கேன், கிழமைநாதன் மறையக்கூடாது, அது அவ்வளவு சிறப்பு அல்ல. அப்போ கிழமைநாதன் மறையாமல் இருக்கும்போது நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல 3, 6, 8, 12 செவ்வாய் மறைஞ்சு போச்சுன்னு வச்சிங்களேன், இவங்களுக்கு தீக்காயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படியே அதே போல் செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு தழும்புகள் இருக்கும். செவ்வாய் நான் அவங்க சுய ஜாதகத்தில் எங்கே இருக்காங்களோ, இப்போது லக்னத்தில் இருந்தாங்கன்னா நெற்றியில் வர்றதுக்கு, முகத்தில் வர்றதுக்கு இப்படி வாய்ப்புகள் உண்டு. அப்போ தழும்பு என்பது கட்டாயம் உண்டு அப்படின்னு நம்ம பார்த்த உடனே சொல்லலாங்க. இவங்களுக்கு நிலம் கட்டாயம் இருக்கும், விவசாயத்தோட சம்பந்தம் இருக்கும். இல்லை இவங்க வீட்டில் யாராவது ஒருத்தவங்க விவசாய தொடர்பு உள்ளவங்க அப்படி இவங்களுக்கு வந்திருப்பாங்க. பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனை கட்டாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம்.
செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கும்போது செவ்வாயான தரக்கூடிய நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். செவ்வாய் மறைவிடங்களில் 6, 8, 12 மறைஞ்சாலோ பாவகிரகங்கள் சேர்க்கை இருந்தாலோ நற்பலன்கள் குறைந்து தீய பலன்கள் அதிகமாக வரும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் முருகன் வழிபாடு தாங்க. செவ்வாய் பகவான் அப்படின்னு சொன்னாலே முருகன் வழிபாடு தான். அது மிக சிறந்த பலன்களை கொடுத்துவிடும். சரிங்களா? செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களுக்கு பிடிவாத குணம் அதிகம் இருக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். தேவையில்லாத கோபங்களினாலும் அதீத பிடிவாத குணத்தினாலும் நிறைய வாய்ப்புகள் இவங்களுக்கு கை நழுவி போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ செவ்வாய் சரியான இடத்துல அமையல அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு புத்திர பாக்கியத்தில் கூட பிரச்சனைகள் ஏற்படும். வீரியங்களில் குறைபாடுகள் இருக்கும். அதீத கோபத்தினால் உடல் உஷ்ணமாகும், பேச்சு தடுமாற்றமாகும். அதீத தைரியமே ரெண்டு விதமான பிரச்சனைகளை கொடுக்குங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து அதிக கோபம் சொல்லுவாங்க இல்லைங்களா, மூர்க்கத்தனமான கோபம் வந்து யோசிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அதை போல் இவங்களுக்கு வரக்கூடிய கோபத்தினால எதையும் யோசனை பண்ணணும் அப்படின்னு இருக்க மாட்டாங்க. இதனால் உறவுகள் கூட பகையாக வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு நம்ம நிறைய பார்த்துட்டோம். செவ்வாய் சரியாக இல்லை அப்படின்னு சொன்னால் கணவன் நல்லபடியாக அமையிறது கஷ்டம். அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்திலையும் கருப்பையிலையும் கட்டாயம் பிரச்சனைகள் வரும். சரிங்களா? வேறொரு பதிவில் சந்திக்கிறேன். நான் மும்பையிலிருந்து வதனி. உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றிகள் ஆயிரம், வாழ்த்துக்கள் ஆயிரம்.